சின்ன பிள்ளையில ஆறாவது படிக்கிறப்ப பேச்சு போட்டியில பேசிட்டு முதல் பரிசு மாவட்ட அளவுல வாங்கினப்ப ஒரு சின்ன ரெண்டு லெட்டர் ரெண்டு வரி, மாவட்ட அளவிலான மழைநீர் சேகரிப்பு போட்டியில் திருச்சிராப்பள்ளியில் இந்த ஊரை சேர்ந்த மாணவி முதல் பரிசு பெற்றார், இவ்வளவுதான் வந்துச்சு பேரோட. இத எங்க அப்பா ஒரு பத்து பேர்கிட்ட ஓடி போய், இங்க பாருங்க என் பிள்ளை பேப்பர்ல வந்திருக்கு, இங்க பாருங்க என் பிள்ளை பேப்பர்ல வந்திருக்கு அப்படின்னு ஓடி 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 போய் காமிப்பாங்க. நான் அப்பதான் மனசுக்குள்ள நினைச்சேன், ரெண்டே ரெண்டு வரி வர்றதையே இப்படி ஓடி ஓடி போய் காண்பிக்கிற இந்த அப்பாவுக்கு நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா எதையாவது ஒண்ணு செய்யணும்னு நினைச்சேன். இன்றைக்கு எல்லா தொலைக்காட்சிகளிலும் எல்லா யூடியூப்லயும் நான் பேசுறது வருது. எங்க அப்பாவை என்னை பற்றி என் பத்து வீடுகளுக்கு என் அப்பா கொண்டு போய் காண்பித்தார். ஆனால் இன்றைக்கு என் பேச்சின் வழியாக என் தந்தையை உங்களுக்கு நான் அடையாளம் காண்பிக்கிறேனே. இந்த மாதிரிதான் எல்லா குழந்தைகளும் உங்களுடைய பெற்றோரை அடையாளம் படுத்த வேண்டும்.